அனைவருக்கும் வணக்கம். இந்த சட்டம் பயில் அப்படின்ற யூடியூப் சேனல் மூலிமா உங்களை மறுபடியும் சந்திக்கிறதுக்கு மிக்க மகிழ்ச்சி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு ரொம்ப முக்கியமான தலைப்பு. அதாவது இப்போ வந்து இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, அதாவது தேர்தல் ஆணையம் வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது எஸ்ஐஆர் அப்படின்ற ஒரு படிவத்தை கொடுக்குறாங்க. எஸ்ஐஆர் அப்படின்னா என்ன, இந்த எஸ்ஐஆரோட முக்கியத்துவம் என்ன, இந்த எஸ்ஐஆர் எப்படி வந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணணும், அப்படி ஃபார்ம் ஃபில்லப் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம இப்போ முழுசாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு கிளியராக புரியும். நம்ம தமிழ்நாட்டில் அடுத்த வருஷம் சட்டமன்ற எலெக்ஷன் வருது. நம்ம அசம்பிளிக்கு மெம்பர்ஸை, எம்எல்ஏ, முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கக்கூடிய எலெக்ஷன் வருது. ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் இப்போதான் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது எஸ்ஐஆர் அப்படின்ற ஷார்ட் ஃபார்ம்ல எலெக்ஷன் கமிஷன் ஒரு ரிவைஸ் பண்றாங்க ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை. எதுக்காக அப்படின்னா, தகுதியான உள்ளவங்க யாருமே இந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட்லேருந்து விடுபடக்கூடாது, அது ஒன்று. ரெண்டாவது, தகுதி இல்லாதவங்க யாரும் ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருக்கக்கூடாது, இது ரெண்டு. இன்னும் மூணாவது சொல்ல போனா, இறந்து போனவங்க, ஊரை விட்டு போனவங்க, ஒரே ஓட்டு ஒரே ஆளுக்கு ரெண்டு ஓட்டு இருக்கிறவங்க, ஸோ இதெல்லாம் களத்துலேருந்து எடுத்து ரியல் ஓட்டர்ஸ், உண்மையான ஃபேர் எலெக்ஷன் நடக்கிறதுக்கு ஓட்டர்ஸ்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த எஸ்ஐஆர் அப்படின்ற ஒரு இன்டென்சிவ் ரிவிஷன், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை இப்போ எலெக்ஷன் கமிஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த எலெக்ஷன் கமிஷனோட எஸ்ஐஆர் நமக்கு தமிழ்நாட்டில் எப்படி வருது அப்படின்னா, கணக்கீடு படிவம் அப்படின்றது வருது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வீடு வீடு வந்து இந்த பிஎல்ஏ அப்படின்னு சொல்கிற booth level agent and B L O, booth level officers. இந்த பூத் லெவல் ஆஃபீஸர் இவங்க வந்து கவர்மெண்ட்லேருந்து, நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து வருவாங்க. ஸோ இந்த பிஎல்ஓ கூட வந்து பிஎல்ஏ வருவாங்க, பூத் லெவல் ஏஜென்ட்ஸ். ஏஜென்ட்ஸ் அப்படின்றவங்க பொலிட்டிக்கல் பார்ட்டியில் சம்மந்தப்பட்ட ஏஜென்ட்ஸ் வருவாங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக. ஸோ இந்த பிஎல்ஓ அண்ட் பிஎல்ஏ ரெண்டும் ரெண்டு பேரும் வந்து ஒவ்வொரு டோர் டு டோர் இப்போ என்ன பண்ணுறாங்க தமிழ்நாட்டில், வாக்காளர்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வந்து ஓட்டு இருக்கோ அவங்களுக்கு ஒரு கணக்கீடு படிவம் அப்படின்ற ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்க. ஸோ அதில் டாப்பில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கியூஆர் ஸ்கேன் பண்ணுற கோடு ஒன்று இருக்கும். அதே மாதிரி அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோட்டோ, உங்கள் ஃபோட்டோ இருக்கும். அது பக்கத்தில் ரீசெண்டாக எடுத்தப்பட்ட ஃபோட்டோ வேணால் நீங்கள் ஒட்டலாம். ஸோ அதுக்கான ஸ்பேஸும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு போர்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க டீட்டெயில்ஸ் எழுதிடணும், என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்குறாங்களோ அது டீட்டெயில்ஸ் எழுதிடணும். ரெண்டாவது மூணாவதுல பார்த்தீங்கன்னாக்கா டூ தௌசண்ட் டூவில் நீங்கள் இன்கேஸ் உங்களுக்கு ஓட்டு இருந்தால் உங்கள் ஓட்டு என்னென்ன, உங்கள் உறவினர் யார் அப்படின்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் ரெண்டு ஃபார்ம் கொடுக்குறாங்க. ஸோ ரெண்டு ஃபார்ம் என்னென்னா ரெண்டு நீங்கள் ஃபில்அப் பண்ணி ஒன்று மறக்காமல் அது என்ன பண்ணீங்கன்னா யார் உங்களுக்கு கொடுத்தாங்களோ அது உங்கள்கிட்ட ரிட்டர்ன் பண்ணிடணும். ஸோ அவங்க அது அது கம்ப்யூட்டரைஸ் பண்ணி உங்களுக்கு ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் கொண்டு வரதுக்கான ப்ரிப்பரேஷன் அவங்க செஞ்சிருவாங்க. ஸோ பிஎல்ஓ வந்து உங்களுக்கு கொடுக்குற ரெண்டு ஃபார்ம், ரெண்டு ஒரே ஃபார்ம் தான். ஸோ ரெண்டுமே நீங்கள் ஃபில்அப் பண்ணி ஒன்று அவங்க கையில் பூர்த்தி பண்ணி கொடுத்தாதான் உங்களுக்கு ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் நெக்ஸ்ட் சட்டமன்ற எலெக்ஷனில் நீங்கள் என்ன பண்ண முடியும், ஓட்டு போட முடியும். நீங்கள் அதை ரீட்டைன் பண்ணி வச்சுக்கக்கூடாது, சரிங்களா? ஸோ ரெண்டு ஃபார்ம்லேயும் ஃபில்அப் பண்ணி ஒன்று அவங்கள்ட்ட கொடுத்து இன்னொன்று அக்னாலஜ்மெண்ட் வாங்கிங்க. அடுத்தது கொடுத்ததுக்கான அவங்கள்ட்ட நீங்கள் ரிட்டர்ன் கொடுத்துட்டீங்க அதுக்கான ஒப்புதல் படித்தம் வாங்கிங்க. எதுக்காக இந்த எஸ்ஐஆர் அப்படி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, ஓட்டோட உரிமை கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கிடைக்கணும். ஸோ இந்த ஓட்டோட உரிமை வந்து இது ஃபண்டமெண்டல் ரைட்டா இல்லை கான்ஸ்டிடியூஷனல் ரைட்டா அப்படின்னு பார்க்க போனால், சுப்ரீம் கோர்ட்டு ரீசெண்டாக இப்போ சொல்லியிருக்கிறாங்க, இந்த ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ், அதாவது ஆர்டிகல் முன் முந்நூற்றி இருபத்தாறில் இந்த voters rights, right to vote is not a fundamental right but it's a constitutional right. அதாவதுனா இது அடிப்படை அரசியலமைப்பு கொடுத்த அடிப்படை உரிமை இல்லை, ஆனால் அரசியலமைப்பு உரிமை சார்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ் படி தான் நீங்கள் உங்களுக்கு கான்ஸ்டிடியூஷனல் ரைட், கான்ஸ்டிடியூஷனல் ரைட் வந்து இந்த அரசியலமைப்பு சட்டம் கொடுத்த உரிமை உங்களுக்கு. ஸோ இந்த உரிமை உள்ளவங்க எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபில் பண்ணி நீங்கள் பிஎல்ஓட்ட சப்மிட் பண்ணுங்க. கண்டிப்பாக வர சட்டமன்ற எலெக்ஷனில் நல்ல கேண்டிடேட்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணணும், வலுவான கவர்மெண்ட் அமையணும். ஸோ அதுக்காக எல்லாருமே இந்த எஸ்ஐஆர் அப்படின்ற ஒரு படிவத்தை ஃபில்அப் பண்ணி எல்லா ப்ரொசீஜரும் நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக இதில் இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாத்துக்கும் இந்த எஸ்ஐஆர் அப்படின்ற விளக்கத்தை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.